நம்ம தலைவர் தளபதியுடைய முகத்தை காட்டினாலும் சரி, அவர் பெயரை சொன்னாலும் சரி, ஒரு அன்பான ஒரு கூட்டம் எது என்று சொன்னால் இதுதான் இந்த கூட்டம். மற்றவங்க இதுல என்ன ஒரு கூட்டம் போட்டு இந்த மாதிரியான ஒரு விழாவெல்லாம் எடுக்கணும்னா ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு முன்னாடியே சொல்லி பணத்தெல்லாம் கொடுத்து அதை செய்து கொடுத்து அதை பண்ணி வட்டி எடுத்து நீங்க எல்லாம் வாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லணும். அதெல்லாம் நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு எதுவுமே தேவை. நம்ம பாட்டுக்கு சாதாரணமா அசால்ட்டா சொல்லலாம், நாளைக்கு மீட்டிங் நீங்க ரெடி பண்ணிடுன்னு. நீங்களே பாருங்க, நான் இங்க வந்ததுக்கு காரணம் உங்களை இந்த மாதம் தலைவர் அவர்கள் உங்களை அழைக்கிறார். மாநாடு இருபத்தி ஒன்னாம் தேதி மதுரை மாவட்டத்தில் நடைபெற்று நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டிற்கு நானே நேரடியாக உங்களை அழைத்ததாக கருதி நீங்கள் இந்த மாநாட்டிற்கு வர வேண்டும். வீடு வீடாக நான் உங்களை வந்து அழைத்தேன் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். உண்மையாகவே நான் இருந்ததுன்னா கண்டிப்பாக சுமார் இந்த மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நூத்தி ஐம்பது இருநூறு நிர்வாகிகள் வீட்டிற்கு நான் நேரடியாகவே வந்திருப்பேன். ஏன்னா நம்மளுடைய கட்சி நம்மளுடைய கட்சி எப்படி என்று சொன்னால் மக்களோட மக்களாக இருந்து தொண்டர்களோடு இருக்கிற ஒரு கட்சி எது என்றால் அது தமிழக வெற்றி கழகம். அதுல நீ பெரியவர் நான் பெரியவர் எல்லாம் கிடையாது. அன்வர் பாஷா சொன்னது போல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் தலைவர் தான் வேட்பாளர். அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நாம் வெற்றி பெற வேண்டும். அதற்காக இன்னும் இருப்பது ஏழு எட்டு மாதம் அல்ல, இன்னும் இருப்பது ஐந்தே ஐந்து மாதம் தான். அந்த ஐந்து மாதத்தில் நாம் உழைக்க வேண்டும். உழைத்து தலைவர் அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக அமர வைக்க வேண்டும். எல்லாருக்கும் மாநாடுக்கு ஆறு மாசம், ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம் அப்படிலாம் தேவைப்படும். நமக்கு மூணு நாள் போதும். தலைவருடைய மூணு எழுத்து இருக்கு இல்லைங்களா? தலைவர் உங்கள் மூன்று நாட்கள் முன்னாடி மாநாடு இந்த இடத்துல நடக்க பெறுகிறது என்று உங்களுக்கு ஒருவர் உங்களுடைய மனசிலேயே ஏங்கிட்டு என்று சொன்னால் கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு கட்சி தான் தொண்டர்கள் தான் தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகள்.
நமக்கு சின்ன சின்ன சிறு சிறு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம பேசிப்போம். சில நேரத்துல என்ன நீங்க இப்படி செய்வீங்களா, நாங்க அப்படி செய்வீங்களான்னு சொல்லுவோம். அப்படிலாம் நமக்கு இருக்கும். ஆனால் தலைவருக்கு ஒண்ணு ஒரு வார்த்தை நம்மளை அழைத்து விட்டார் என்று சொன்னால் நாம் எல்லோரும் தளபதி குடும்பமாக இருந்து அண்ணனாக, தம்பியாக, அப்பாவாக, அம்மாவாக நாம் எல்லோரும் கலந்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தில் மட்டும்தான் இருக்கிறது. விக்கிரவாண்டியை எல்லோரும் நினைத்தார்கள். ஆனால் அந்த விக்கிரவாண்டியுடைய மாநாடு மிகப்பெரிய வெற்றி மாநாடாக அமைந்தது. அதில் தலைவர் அவர்கள் அழைத்தார் என்றவுடன் நான் நீ என்று குடும்பம் குடும்பமாக வந்தவர்கள் நீங்கள் தான். அந்த குடும்பம் குடும்பமாக நீங்கள் வருவீர்கள் என்பது எனக்கு தெரிந்துதான் நீங்கள் எந்த தேதி வேணாலும் கொடுங்கள், எங்களுடைய தோழர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். சொல்கிற இடத்துல சொல்கிற நேரத்துல வரக்கூடியவர்கள் தான் எங்களுடைய தோழர்கள் என்று நான் எந்த தேதியாக இருந்தாலும் தலைவர் அவர்கள் இருபத்தி ஒன்னாம் தேதியை அவர் மாநாடை வைத்தார். அந்த மாநாட்டுக்கு நீங்கள் எல்லோரும் வர வேண்டும் என்று நான் உங்களை மீண்டும் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இங்கேருந்து நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர் தான் நீங்க வர வேண்டியது. இந்த ரெண்டு தொகுதியில எப்படி பார்த்தாலும் மக்கள் தொகை எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேர் இருக்கிறாங்க. அதுல குறைஞ்சது இந்த ரெண்டு தொகுதியிலிருந்து ஐம்பதாயிரம் பேர் வருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. பஸ் கொடுத்தா என்ன, வேன் கொடுத்தா என்ன, தலைவர் கோசம் பாத யாத்திரையா வர்ற ஒரு கூட்டம் எது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகத்தில் மட்டும்தான். விக்கிரவாண்டியில நம்மளுடைய மாநாடை பார்த்த பிறகு உண்மையான எதிர்கட்சியாக நம் தலைவர் அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள் மக்கள். அடுத்த மாநாடு மதுரையில் மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டில் நடந்து முடிந்தவன் தமிழக வெற்றி கழகத்தின் தமிழ்நாடு முதலமைச்சராக தலைவருக்கு அங்கீகாரம் கொடுப்பார்கள்.